Hi, welcome to GRTasteandTravels. ஒரு சிம்பிளான ரசப்பொடி எப்படி பண்ணுறது, அந்த ரசப்பொடியை வச்சு ரசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த ரேஷியோவில் தான் ரசப்பொடி அரைச்சி வச்சுப்பேன். நான் எந்த ஸ்டைலில் தினமும் ரசம் வைக்கிறேனோ அதே ஸ்டைலில் தான் நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த ரசப்பொடி பண்ணுறதுக்கு துவரம்பருப்பு, வரமல்லி, வரமிளகா, ஜீரகம், மிளகு, அப்புறம் பெருங்காய கட்டி, மஞ்சப்பொடி, இதெல்லாம் தான் வேணும். இந்த ரசப்பொடியை நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்கு ஆகிற மாதிரி மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற ரேஷியோ ஒரு 10 நாள்லேருந்து ஒரு வாரத்துக்கு தான் வரும். இது போதும். ஏன்னா இதுக்கு மேலே பண்ணி வச்சிங்கன்னா அது நிறமும் மாறி போயிடுது, வாசனையும் போயிடுது, அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப லோவாயிடுது கொஞ்சம் நாள் ஆக ஆக. ஸோ இந்த அளவு பண்ணிக்கோங்க போதும். முதல்ல ஒரு வாணலியை சூடு பண்ணி அதில் முதல்ல பெருங்காயத்தை போடுங்க. பெருங்காயம் ஒரு அரை நிமிஷம் நல்லா ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் அரை கப்புக்கும் கொஞ்சம் கூட துவரம்பருப்பு அதை அதோட போட்டு அதையும் வருங்க. ஒரு ரெண்டு, அதாவது துவரம்பருப்பு போட்டு ஒரு நிமிஷம், துவரம்பருப்பு ஒரு நிமிஷம் நல்லா வறுபட்டப்புறம் அதில் ஒரு கப்பு வரமல்லி, எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நான் சொல்கிற எல்லா ரேஷியோவும் நீங்கள் எடுக்கணும். ஒரு கப்பு வரமல்லி, அரை கப்புக்கும் கொஞ்சம் கூட துவரம்பருப்பு, ஒரு 2-3 கட்டி பெருங்காயம், அதாவது 2-3 சின்ன சின்ன பீஸ், 2-3 சின்ன சின்ன பீஸாக கட்டி பெருங்காயம், அதெல்லாம் போட்டு நல்லா முதல்ல வருங்க. இது வறுத்துட்டு இருக்கும்போதே இதில் ஒரு 4-5 மிளகா, அதாவது வரமல்லியும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா சால்ட்டை பண்ணிட்டு ஒரு 4-5 வரமிளகா. நாங்கள் காரம் ஜாஸ்தி சேர்த்துக்க மாட்டோங்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. வரமிளகாவையும் போட்டு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு கொஞ்சம் கூட ஜீரகம், 1/4 கப்பு மிளகு, இது ரெண்டையும் போட்டு இந்த சூட்லேயே 2 பெரட்டு பெரட்டி விட்டுருங்க, போதும். ஏன்னா அடுப்பு நல்லா ஹீட்டில், அதாவது ஆனில் இருக்கும்போது இந்த ஜீரகத்தையும் மிளகையும் போடக்கூடாது, ஒரு கடுகெடுத்த மாதிரி ஆகிடும் ரசம். அதனால தான் சொல்கிறேன். இதையும் போட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரசப்பொடி ரெடி. இந்த ரசப்பொடி நீங்கள் அரைக்கும் போது மிக்சி ஜாரில் மஞ்சள் பொடியை கொஞ்சம் போட்டு இந்த கலவையும் போட்டு அரைச்சிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் தூள் பெருங்காயத்தையும் அதோடு போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த ரசப்பொடியை கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணுமே ஒழிய இப்போ நல்லா மைய அரைக்கக்கூடாது. மைய அரைச்சிங்கன்னா அடியில் வண்டல் வந்துடும். அதனால தான்.
என்னோடய ஸ்டைலில் ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? ஆக்சுவலாக நான் பருப்போடைய தக்காளி வேக போட்டு எடுத்துப்பேன். ஸோ ஒரு தக்காளி வேக போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளித்தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டு இதை நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுட்டு, இது கொஞ்சம் சூடாக இருக்குங்கிறதுனால முதல்ல ஸ்மாஷர் யூஸ் பண்ணியிருக்கேன், அப்புறம் கை யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா தக்காளியை நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதோட நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு, இதில் வந்து பருப்பு தண்ணியும் விடுவோம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியும் ஊற்றி அதில் கொஞ்சமாக ரசப்பொடி, நான் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரசப்பொடி போட்டுக்கோங்க. 1.25 ஸ்பூன் ரசப்பொடியும் போட்டு இதை அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். இதில் புளி போட்டிருக்கிறதுனால இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம இது கொதிச்சப்புறம் பருப்பு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம பொங்க விட வேண்டாம். அதாவது இந்த பொங்குற ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். இதை அதில் இந்த ரசப்பொடியும் போட்டு இதை எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். ஏன்னா இதில் வந்து அந்த பச்சை வாசனை போகணும், புளியோட பச்சை வாசனை, அதுக்காக தான். இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு இது கொதிச்சப்புறம் இதில் பருப்பு தண்ணி, நான் வந்து டெய்லியே ரசம் வைக்கும்போது அதில் பருப்பு தண்ணி விடுவேன் அப்படிங்கிறதுனால கொதிக்க விடுறேன். இல்லை உங்களுக்கு கொதிக்க விட்டு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா கொதிச்சப்புறம் இதில் பருப்பு தண்ணியும் விட்டு இதுக்கு தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் நெய், அதில் கடுகு, வெந்தயம், இவ்வளோதான் இதுக்கான தாளிப்பு. அதையும் போட்டு தாளிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் பெருங்காயம் இந்த தாளிப்புலையும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஏற்கனவே பொடியில் போட்ட பெருங்காயமே போகிறோம்னாலும் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் கடுகு, வெந்தயம் இது ரெண்டையும் போட்டு தாளித்து அந்த தாளிப்பு எடுத்து இந்த ரசத்தில் கொட்டி இந்த ரசத்தை லைட்டாக அந்த பொங்குற ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கரண்டியை வெளியில் எடுத்துகிட்டு இந்த ரசத்தை மூடிடணும். ரசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ரசம் வச்சு முடித்த உடனே ரசத்தை மூடிடணும். அந்த வாசனையை வெளியிலேயே போக விடக்கூடாது. அதுதான் அந்த ரசத்துக்கான ஹைலைட்டு அண்டு டேஸ்ட்டும். இந்த மெத்தடில் நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.